ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஜெபத்தினால் பாக்கியவான்களாய் மாறுகிற நாட்களாய் மாறுவதாக. ஆமென். ஜெபமே ஜெயம், ஜெபமே வல்லமை, ஜெபமே ஆசீர்வாதம். ஜெபிக்கிற தாய் பாக்கியவாதி, ஜெபிக்கிற தகப்பன் பாக்கியவான், ஜெபிக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள், ஜெபிக்கிற பெற்றோரை பெற்ற பிள்ளைகள், ஜெபிக்கிற தாயை பெற்ற பிள்ளைகள் பாக்கியவான்கள். பெரிய தேவ மனுஷன் ஹட்சன் டெய்லர் அவர் சொல்லுகிறார் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில், என் தாய்க்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன், என் தாய் ஜெபிக்கிறவள், என் ரட்சிப்பின் நேரம் முதற்கொண்டு முன்னறிந்தவள். நான் ஒரு குறிப்பிட்ட நாளிலே தேதியிலே ஜெபித்து விட்டேன் என்று சொன்னபோது என் தாய் ஆச்சரியப்படவில்லை. காரணம், என் தாய்க்கு முன்பே தேவன் அதை தெரியப்படுத்தியிருந்தார். ஜெபம்தான் என் வாழ்வின் மேன்மை, என் தாயினுடைய ஜெபம்தான் என் வாழ்க்கையின் மேன்மையை கொண்டு வந்தது என்று ஹட்சன் டெய்லர் தெளிவாய் சொல்லுகிறார். எத்தனை மேன்மை! பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறத நிறுத்திடாதுங்க, ஜெபம் பண்ணுங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் 92 வயதில் என் தாயார் மரித்தார்கள். ஆமென். நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டில் 8 பிள்ளைகள், 7 சகோதரி, நான் ஒருவன். சிறு வயதில் ஒரு அக்கா இறந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒரு சகோதரி இறந்திருக்காங்க. நாங்கள் 6 பேர் இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூத்த சகோதரிக்கு 70 வயசாச்சு. கடந்த 2 நாளைக்கு முந்தி தான் அவங்களுடைய 50வது திருமண நாள் ஜெப கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்தேன். நான் தான் வீட்டில் கடைசியாக. எங்கள் அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே 7 பொம்பளை பிள்ளைகள் ஒரு பையனை தந்தால் ஊழியத்தை ஒப்புக்கணும். அப்படி தான் பிறந்தேன். நல்ல சாப்பாடு இல்லாத, நல்ல வஸ்திரம் இல்லாத வறுமை நாட்கள். ஆனால் நீங்கள் அருமையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார், ஒரு குறையும் வைக்கல. ஹல்லேலூயா. என்னுடைய 12 வயதில் அபிஷேகம் பெற்றேன். 15வது வயதில் ஞானஸ்தானம் பெற்றேன். 17வது வயதில் குடும்ப கஷ்டத்தினால் சின்ன இளம் யங் ஸ்டேஜில், அந்த டீன் ஏஜில் எனக்கு வசதி இல்லாதனால நான் பின்மாற்றமாகி ஊரை விட்டு ஓடி போகின்ற சூழல் வந்தது. என் தாயார் மரணப்படுக்கை ஜெபித்தார்கள். ஆண்டவரே, நான் சாகிறதுக்கு பயப்படலை, ஒரு பிரசங்கத்தை ஆகல என் பையன் பண்ணுறதை நான் கேட்டுட்டு செத்துருவேன், அவனை ஊழியத்து கொண்டு வரும். பரிசுத்தவாட்டி கடந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தருக்குள் மரித்தார்கள். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், உண்டு கர்த்தருடைய கிருபை, என் தாயாருடைய ஜெபம். அம்மா, இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆனால் ஜெபிக்கிறவர்கள் மரிக்கலாம், ஜெபம் மரிக்காது. ஹல்லேலூயா. கட்டாயம் உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரும், உங்கள் ஜெபத்துக்கு பிரதிபலன் வரும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபத்தை விட்டுறாதுங்க. ஒருவேளை இந்த வருஷத்துல ஜெபத்தை இழந்திருந்தால் மறுபடியும் ஜெபத்தை கேளுங்க. அல்லேலூயா. ஜெபிக்கிறவன் தேவனோடு சார்ந்திருக்கிறான். ஜெபிக்கிறவனோடு தேவன் சார்ந்திருக்கிறான். ஜெபிக்கிறவன் தேவனோடு நடக்கிறான். ஜெபிக்கிறவனோடு தேவன் நடக்கிறார். ஜெபிக்கிறவன் தேவனோடு பேசுகிறான். ஜெபிக்கிறவனோடு தேவன் பேசுகிறார். ஜெபிக்கிறவன் தேவனோடு பழகுகிறான். ஜெபிக்கிறவனோடு தேவன் பழகுகிறார். ஹல்லேலூயா. ஜெபமே வல்லமை, ஜெபமே அக்கினி, ஜெபமே வானத்தை திறக்கும் திறவுகோல். ஜெபிக்கிற பெற்றோர் நீங்கள் பாக்கியவான்கள். ஜெபிக்கிற பெற்றோரை பெற்ற பிள்ளைகளை நீங்கள் பாக்கியவான்கள். ஜெபத்தினால் அநேக ஆசீர்வாதங்கள் நன்மை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவார். விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் தருவாராக. ஒரு வார்த்தை வாசிக்கலாம்.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும்
அந்த விசுவாசம் தீமோத்தேயு குறித்து எழுதியிருக்கிறது, உன் பாட்டியாகிய லோயிசாளுக்குள்ளும்
உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது.
உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது.
அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது நிச்சயித்திருக்கிறேன். பிரைஸ் the Lord. பாத்தீங்களா? பாட்டி அம்மா சாட்சி உள்ள வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை ஒரு வல்லமையான இளம் போதகரை உருவாக்கிற்று. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போம், ஜெயம் வருவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபாவியால் நிரப்பும். ஜெபம் பண்ணி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபைதார். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.